வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த ரெண்டு சிக்கு வந்து இன்றைக்கி வந்து பட்டுக்கோட்டைக்கு நம்ம விற்பனை செஞ்சுருக்கோம். பட்டுக்கோட்டைக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கோம். தஞ்சாவூர் வரைக்கும் அனுப்பிச்சிருக்கோங்க. இன்றைக்கி அனுப்பிச்சது பட்டுக்கோட்டை தான் சொன்னார், ஆனால் தஞ்சாவூர் வரைக்கும் அனுப்பிச்சோம். நேரடி டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கோம். என்னடா வீடியோவில் அண்ணன் தெளிவாக காட்ட மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி சில பேர் நினைக்கலாம். ஏன் காட்ட முடியலன்னா யூடியூபுடைய அல்கோரிதம் அதுக்கு வந்து ஒத்து வர மாட்டேங்குதுங்க. அதனால தான் எதையுமே வந்து டீட்டெயிலாக க்ளோஸ்அப் வீடியோவில் காட்ட முடியல. கோச்சுக்காதீங்க. நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க, நல்ல க்ளோஸ்அப்பாக வீடியோ இருக்கணும், ஃபேஸ் தெரியணும், வால் தெரியணும்னு. அப்படி போட்டால் அடுத்த செகண்ட் வந்து யூடியூப்லேருந்து எனக்கு மெயில் வருது, உங்கள் வீடியோ ரிமூவ் பண்ணியாச்சுன்னு சொல்லி வந்துடுது. அதை மீறி நம்ம திரும்ப போட்டோம்னா நம்ம சேனல்லே தூக்கிடுவாங்க. ஸோ அதனால தான் வீடியோஸில் வந்து சில மாற்றங்கள் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஜென்ரல் வீடியோ மாதிரி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கே தவிர இண்டிவிஜுவலாக ஒரு கோழி குஞ்சை வந்து கிளிமு கோழி குஞ்சோ இல்லை சேவலையோ போட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம எதுவுமே போட முடியலைங்க. க்ளோஸ்அப் வீடியோ போட்டோம்னா கண்டிப்பாக சேனல்லேருந்து டெர்மினேட் பண்ணிடுவாங்க. ஸோ நண்பர்கள் தவறாக எடுத்துக்காண்டாம். இந்த மாதிரி லாங் டிஸ்டன்ஸுக்கு வீடியோஸை பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு எனக்கு கான் காண்டாக்ட் பண்ணி என்னுடைய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ண சொல்லுங்கள். உங்களுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ண சொன்னீங்கன்னா நான் க்ளோஸ்அப் வீடியோ விற்பனைக்கு இருக்கக்கூடிய பொருளோட க்ளோஸ்அப் வீடியோ அனுப்பிச்சுட்றேன். கோச்சுக்காதீங்க. இன்னும் பேர் இருக்குங்க. இப்போ வந்து நேற்று ஒரு ரெண்டு குஞ்சு கொடுத்துட்டேன். இன்றைக்கி ஒரு ரெண்டு கிளிமூக்கு சீரல் குஞ்சுகள் கொடுத்துருக்கேன். ஸோ இன்னும் ஒரு நண்பர் வேறு கேட்டிருக்காரு. ஸோ இன்னும் சிக்ஸ் நம்ம அவைலபிள் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கலாங்க. காண்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுக்க டெலிவரி சேஃபாக பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ் டிரான்ஸ்போர்ட்டில் வச்சுட்டோம். எங்கன்னா ஈரோடுக்கு வச்சுட்டோம் நேற்று. நேற்று ஈரோடு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வச்சுட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸுலேயே ஃபுல்லாக கொண்டு தஞ்சாவூர்லேயே கொடுத்துட்டு வந்துட்டோம் கையில். சுச்சுவேஷன் எப்படி பண்ணுவோம். நன்றி, வணக்கம். Prakash Integrated Farm. மீண்டும் சந்திப்போம்.